பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா கோபி கிட்ட உதவி கேட்டது ராதிகாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. பாக்கியாவுக்கு நான் பணம் கொடுத்து உதவி செய்கிறேன்னு சொன்னப்ப அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொன்னேன். இந்த பாக்கியா இப்போ கோபி கிட்ட அந்த ஷெஃபெல்லாம் வர சொல்கிறாங்க, ஸ்டாஃபெல்லாம் வேலைக்கு கூப்பிடுறாங்க. அப்போ நான் உதவி செஞ்சால் பாக்கியா ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் கோபி உதவி செஞ்சால் மட்டும் ஏற்றுக்கிறாங்க. இந்த வீட்டில் இனியா இங்கே ஈஸ்வரியத்தை தான் நம்மளை ஏற்றுக்காம புரிஞ்சுக்காம இருக்கிறாங்கன்னா பாக்கியாவும் நம்மளை வேற யாரோ நினைக்கிறாங்க, நம்மளை ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கல்ல அப்படின்ற கோவத்திலேயே இருக்கிறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் இனியா செழியன்னு எல்லாருமே ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமா, பாத்தியா வர வர கோபி பாக்கியாவுக்கு உதவி செய்ய ரொம்ப ஆசைப்படுறான், உங்க அம்மாவும் மனசு மாறிட்டா, கோபி கிட்ட ரொம்பவே சிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டா, இப்படியே ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் இருந்தால் நல்லா தான் இருக்கும், நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். ஆனால் ராதிகா இப்படி கோபி கூட பாக்கியா வீட்டில் வந்து தங்குவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்துட்டு இனியாவும், அம்மா பாட்டி அம்மாவும் அப்பாவும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் இந்த ராதிகா தான் அப்பாவை எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே இருக்க சொல்கிறாங்க, நம்மக்கிட்டலாம் பேசக்கூட விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் அப்பா இன்னைக்கு எவ்வளோ அழகாக அம்மாவுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்பா முன்ன மாதிரி இல்லை, அம்மாவை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அம்மாவுக்கு என்ன தேவை இருக்குது, எப்படியெல்லாம் உதவி செய்யலான்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. தன்னுடைய பிஸ்னஸை விட அம்மாவோட பிஸ்னஸில் நல்லபடியாக ஜெயிச்சு வரணும், முன்னேறணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு அப்பா ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த ராதிகாவும் மையவும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பாவும் நம்ம பாக்கியா அம்மாவும் ஒன்று சேரவே முடியாது பாட்டி. ஏதாவது செஞ்சு இந்த ராதிகாவையும் மயூவையும் அவங்க புது வீட்டுக்கே அனுப்பி வைங்களேன். எத்தனை நாள் தான் இன்னும் அவங்க இங்கேயே இருப்பாங்க? அப்பா முன்ன மாதிரிலாம் இப்போ சந்தோஷமா இல்லை. எங்ககிட்ட பேசும்போது நம்மக்கிட்ட பேசும்போது தான் சந்தோஷமா இருக்காரு. ராதிகாவை பார்த்தாலே பயப்படுறாங்க அப்பா. ஆனால் நம்மக்கிட்ட ராதிகாவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சமாளித்து பேசுகிறாங்க. என்ன செய்யறது, இந்த ராதிகா இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், என்ன இருந்தாலும் இன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்ன உடனே அம்மாவும் அதை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. அம்மாவும் உங்கள் கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபெல்லாம் அனுப்பி வைங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. பழைய மாதிரியே எல்லாரும் ஒன்றா இந்த வீட்டில் இருக்க தான் ஆசைப்பட்டுட்ருக்கோம். ஆனால் அப்பா தான் நம்மளை நம்மளை புரிஞ்சிக்காம இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. இதில் எப்படி தான் அப்பா முடிவெடுக்க போகிறாரோ தெரியல அப்படின்னு இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செழியன் இப்படி பேசுனதை கேட்டுட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, இனியா நீயும் செழியனும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் கோயிலில் வச்சு கோபி கிட்ட பேசினதை நானும் மறக்கலை, கண்டிப்பாக கோபியும் மறக்க மாட்டான். கோபி என்னைக்கும் என் பேச்சை மீறி இந்த வீட்டில் இருந்து ராதிகா பின்னாடி போகவே மாட்டான். அம்மா முக்கியமா ராதிகா முக்கியமா அப்படின்னு கேட்டா என் அம்மா தான் முக்கியம்னு கண்டிப்பாக என் பையன் கோபி என் கூட தான் இந்த வீட்டில் இருப்பான். சீக்கிரமாகவே கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர தான் போகிறாங்க. நான் அந்த ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப தான் போகிறேன். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்க போகிறோம். எனக்கு பிடிக்காத அந்த ராதிகாவையும் மயூவையும் சீக்கிரமாகவே வெளியில் அனுப்புகிற வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே இனியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே கோபி தான் உதவி செய்கிறேன்னு சொன்ன உடனே பாக்கியா எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் ஏற்றுக்கிட்டாலே பரவாயில்ல, என்னால் தானே பாக்கியா செஞ்ச அந்த பிரியாணி ஆர்டரில் பெரிய பிரச்சனை வந்தது, என்னால் பாக்கியா நிறைய கடன் வாங்கியிருக்கா, அவள் கஸ்டமர் முன்னாடி அவமானப்பட்டு நின்னா, அந்த கடன் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கறதுக்கு தானே பாக்கியா இந்த பெரிய ஆர்டரை எடுத்து செய்யணும்னு நினைக்கிறா. அப்படி இருக்கும்போது நாம் வந்து கண்டிப்பாக பாக்கியாவுக்கு உதவி செய்யணும். இந்த ஒரு ஆர்டர் மூலமாக பாக்கியாவுக்கு நிறைய லாபம் கிடைக்கிற மாதிரி செஞ்சே ஆகணும். அப்போ தான் பாக்கியாவால் நல்லபடியாக ஹோட்டலை நடத்தவும் முடியும். இதே மாதிரி நிறைய ஆர்டர் பாக்கியாவுக்கும் கிடைக்கும். என்னால் நடந்த பிரச்சனைக்கு நானே ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும். நான் பணமாக இப்போ பாக்கியா கிட்ட கொடுத்தாலும் கண்டிப்பாக பணத்தை வாங்க மாட்டா. இப்படி ஏதாவது உதவி செஞ்சு தான் பாக்கியாவுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. பாக்கியா எழில்கிட்டையும் இங்கே ஜெனிக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ கோபி கிட்ட உதவி கேட்டிருக்க கூடாதுன்னு தோணுது. அவர் வேலையை அவர் பார்க்கட்டும்னு நான் என் வேலையை பார்த்துருக்கணும். உதவி கேட்டதுனால ராதிகா என்னை பார்த்து சிரிக்காம என்னவோ ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது கோவமாகவே போன மாதிரி இருந்தது. என்னன்னு சொ சொல்கிறது, என்னால் இங்கே கோபிக்கும் ராதிகாவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதனால தான் ராதிகா பணம் கொடுத்து உதவி செய் செய்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ கூட அதை நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனால் கோபி எனக்கு உதவி செய்கிறதுனால ராதிகாவுக்கு இது பிடிக்குமோ பிடிக்கலையோ அப்படின்னு தெரியல. என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு இங்கே வந்து பாக்கியா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்குடனே எழிலும், அம்மா சொல்லப்போனால் அப்பா கிட்டேயும் ராதிகா கிட்டேயும் கேட்டு நீங்கள் பணத்தை வாங்கியிருக்கணும். ஏன் தெரியுமா, அந்த பிரியாணி ஆர்டரை நீங்கள் நல்லபடியாக செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய அளவில் லாபம் எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு நிறைய வருமானம் வந்திருக்கும். வெளியில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. உங்கள் நகையவும் இங்கே இனியா நகையவும் கொண்டு போய் நீங்கள் வச்சிருக்கவும் வேண்டாம். இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்ததுக்கு காரணம் ஒரு வகையில் ராதிகாவும் இங்கே பெரிய காரணமே அந்த கோபி அப்பாவும் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க மூலமாக ஒரு உதவி கேட்டு நம்ம வாங்குறதுல தப்பு இல்லையேம்மா. நம்ம ஒன்றும் பெருசாக பணத்தை கொடுக்க சொல்லலை, இல்லை நீங்கள் கடன் வாங்கின மொத்த பணத்தையும் தர சொல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த உதவியெல்லாம் அவர் செய்ய வேண்டிய கடமையில தாம்மா இருக்காரு. அவர் செய்யட்டும், எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா நம்ம கோபி அப்பாவால் நம்ம வீட்டுக்கும் நம்ம நீங்கள் நடத்துகிற ஹோட்டலுக்கும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்ததே. அதனால் அவர் உதவி செய்யட்டுமா. அந்த உதவி மூலமாக நமக்கு ஒரு பெரிய லாபம் கிடச்சி வாங்கின கடன் எல்லாத்தையும் ஒரு வழியாக சமாளித்தா நல்லா தானே இருக்கும். அவங்க கிட்டேருந்து நம்ம பணத்தையும் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவருடைய அவர் நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் குடும்பமாக சந்தோஷமாக வாழணுன்றதுக்காகவும் தானே பாட்டிக்காகவும் இனியாவுக்காகவும் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட வாபஸ் வாங்கினீங்க. இப்படி வேற யாராலையும் செய்ய முடியாதுமா. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அப்பா இதெல்லாம் செஞ்சால் சரிதான், அதனால் உதவியை கேட்டு வாங்கினோமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணும், அவ்வளவுதான். எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு வரணும்னு நான் நினைக்கும் போது கோபி அப்பாவால் கிடைச்ச உதவியை நீங்களும் பயன்படுத்திக்கலாம், எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி, கொஞ்சம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சால் நல்லது தான். ஆனால் உங்கள் பையன் செழியன் மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. உங்களுக்கு அந்த பிரியாணி ஆர்டரில் பெரிய பிரச்சனை நடந்தப்ப பண உதவி தேவைப்பட்டது. அப்பையும் இந்த செழியன் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. எப்பயுமே அங்கிளுக்கு மட்டும்தான் இந்த செழியன் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க. எனக்கு ரொம்பவே கோவம் வருது. இனி செழியன் நீங்கள் பேசுறதுக்கு ஏதாவது எதிர்த்து பேசுனா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். நான் எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. இங்கே ஈஸ்வரி எப்படி இந்த ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது? என் பையன் கோபியும் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். பாக்கியாவுக்கு உதவி செய்கிறான். பாக்கியாவுக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறான். ஆனால் இடையில வந்த இந்த ராதிகா இங்கே கோபிக்கு ஒழுங்காக சமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறா. பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சு மா கவனிக்க மாட்டேங்கிறா. ஆஃபீஸ் தான் முக்கியம்னு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிடுறா. அப்புறம் எதுக்காக கோபிக்கு மனைவியாக இந்த ராதிகா இருக்கணும்? கோபியை பற்றின அக்கறையும் இல்லை, பொறுப்பும் இல்லை. எப்போ பார்த்தாலும் பிரெட்டை கொடுத்து சாப்பிட வைக்கிறா. அப்புறம் எப்படி கோபி ஆரோக்கியமாக இருக்க முடியும்? இதே என் மருமக பாக்கியாவா இருந்தா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வா. இப்போதானே இந்த கோபிக்கு தெரியுது பாக்கியாவோட அருமை பெருமை என்னன்னுட்டு. பேசாம ராதிகா ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே சொல்லி புரிய வச்சு எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும். இங்கே பாக்கியாவோட வீட்டில் கோபி மட்டும் இருந்தாதான் இங்கே பாக்கியா மனசு மாதிரி கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு முடிவையும் எடுப்பா. எப்படியாவது பேசி இந்த ராதிகாவையும் மயோவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னா நாம் பேசினாலே ராதிகாவுக்கு பிடிக்காம எதிர்த்து பேசி அவமானப்படுத்துறா. இதில் நான் எங்கே பேசுறது, அவளுக்கு புரிய வைக்கிறது? ஆனால் கோபியும் பாக்கியாவும் ஒன்றா சிரித்து பேசுறதெல்லாம் பார்க்க ராதிகாவுக்கு பிடிக்கவே இல்லை. கூடிய சீக்கிரம் ராதிகாவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற நிலமை வரதான் போகுது. அன்னைக்கு தெரியும் நான் யாருன்னுட்டு இந்த ராதிகாவுக்கு அப்படின்னு சொல்லி ராதிகா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியாவை பார்க்கறதுக்காக அவங்க ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியாவும், ஆமாம் நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, இல்லை பாக்கியா உனக்கு வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டா அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உனக்காக செஞ்சு கொடுக்கலாமேன்னு தான் வந்தேன். ஏன் பாக்கியா உன் ஹோட்டலுக்கு நான் வரக்கூடாதா? எப்போயோ வந்திருக்கேன். ஆனால் உன் ஹோட்டல் பக்கம் வந்தாலே உன் மேலே உள்ள கோவத்திலேயே தான் இருப்பேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக உன்னை நினச்சிக்கிட்டே இந்த ஹோட்டலுக்கு வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, இங்கே செல்வியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் சார் இங்கே என்றைக்கும் இல்லாமல் அக்காவோட ஹோட்டலுக்கு வந்திருக்கீங்க, காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா கோபி சார்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இங்கே ராஜசேகர் சார் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியாவும், செல்வி வந்த கஸ்டமர் எல்லாரையும் கவனிச்சுக்கோ, ராஜசேகர் சார் ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவும், ஆமாம் சார் என்ன விஷயம் ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை பாக்கியா, நீங்கள் ஐநூறு ஆர்டர் எடுத்திருக்கீங்களே அது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்கல்ல, ஏதாவது முன் பணம் தேவைப்படுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் வேண்டாம், எப்பயும் போல் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா நான் வாங்க வேண்டிய பணத்தை வாங்கிக்கிறேன். நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சு ஐநூறு ஆர்டரை கொடுத்துருக்கீங்க, எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை பாக்கியா மேடம் நீங்கள் சின்ன சின்ன ஆர்டராக எடுத்து செஞ்சிட்டு இருந்தீங்க, இந்த பெரிய ஆர்டரை உங்களால் செஞ்சு முடிக்க முடியுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு ராஜசேகர் சார் கேட்க, கண்டிப்பாக என்னால் செஞ்சு முடிக்க முடியும், எனக்கு உதவி செய்ய இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அப்படின்னு பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக கோபியை பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. உடனே கோபியும் சந்தோஷப்படுறாரு. அப்போ சரி பாக்கியா மேடம், நீங்கள் சீக்கிரமாகவே இந்த ஆர்டர் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் இதை செஞ்சு முடித்த உடனே நீங்கள் கேட்டதை விட அதிகமான பணத்தை நான் தருவேன். இன்னும் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் வருதோ எல்லாத்துக்குமே நீங்கள் தான் ஆர்டர் எடுத்து செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வைக்கிறாரு. ராஜசேகர் சார் இப்படி சொன்னதை கேட்டுட்டு பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே பாக்கியா கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிங்க, நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பார்க்காம உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற ஷெஃப் இங்கே ஸ்டாஃப்னு எல்லாரையுமே இங்கே அனுப்பி எனக்கு இந்த ஆர்டரை முடிக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடந்த அந்த பிரியாணி ஆர்டரில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனையாலையும் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த எல்லா ஸ்டாஃபுமே இங்கே வராமல் நின்றுட்டாங்க. ஏதோ மூணு ஸ்டாஃபை வச்சு தான் நான் ஹோட்டலையே நடத்திட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப அழகாக வேலை பார்க்குறாங்க. நான் சொன்ன எல்லாத்தையுமே ரொம்ப நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. எனக்கு இந்த உதவியே போதும், வேறு எந்த உதவியவும் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு கோபி சார் கிட்ட கோபி கிட்ட பாக்கியா சொன்னதை கேட்டு பாக்கியாவை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல பாக்கியா, உனக்கு எந்த உதவியானாலும் உடனே நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நானே வந்து உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். உனக்கு ஏதாவது பணம் வேணும்னாலும் நீ என்கிட்ட கேளு, நீ தயங்க வேண்டாம். ஏன்னா நான் உனக்கு தர வேண்டிய பணமே நிறையா இருக்குது. என்னால் தானே பிரியாணி ஆர்டரில் நீ நிறைய கடன் வாங்கியிருக்க. கஸ்டமருக்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுக்க நீ உன் நகையெல்லாம் வேற வச்சிருக்க. சொல்லப்போனால் நான் தான் உனக்கு மொத்த பணத்தையும் திருப்பி தரணும். ஆனால் இப்போ நானே முடியாமல் இருக்கேன், பிஸ்னஸையும் போய் ஒழுங்காக பார்க்கல. பணம் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் திருப்பி கொடுத்துருப்பேன். நான் ராதிகா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம், ராதிகாவே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க, நீங்கள் யாரும் எனக்கு பண உதவியெல்லாம் செய்ய வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் செஞ்ச உதவியே எனக்கு பெருசு தான் அப்படின்னு சொல்லி கோபியை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க பாக்கியா. உடனே இதை பார்த்துட்டு இருந்த செல்வியும், அக்கா என்னக்கா கோபி சார் இங்கே ஹோட்டல் வரைக்கும் வந்து உனக்கு உதவி செய்யணுமான்னு கேட்டுட்டு போறாரு, உண்மையாகவே கோபி சார் திருந்திட்டாரு போல. முன்னாடியே இப்படி சந்தோஷமா உன்னை புரிஞ்சு உன் கூடயே வாழ்ந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். இதில் உங்களெல்லாம் மறந்துட்டு உங்களெல்லாம் விட்டுட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ உன் மேலே பாசம் காமிச்சு என்னக்கா பிரயோஜனம்? மறுபடியும் நீங்கள் சேரதான் வாய்ப்பு இல்லையே அக்கா. கோபி சாரை உனக்கும் பிடிச்சிருக்குலக்கா, கோபி சார் மனசு மாறினது உனக்கும் சந்தோஷம் தானக்கா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, கோபி மனசு மாறிட்டாரு, திருந்திட்டாரு, அதெல்லாம் தெரிஞ்சதால கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன். அதுக்காக கோபி சார் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு யார் நினச்சாலும் அதை நடக்காது. நான் இப்போ கூட இந்த உதவியை எதுக்காக கேட்டேன் தெரியுமா? அவரால் தான் இந்த பிரியாணி ஆர்டரில் எனக்கு பிரச்சனை வந்தது. இந்த உதவியை இவர் செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. மற்றபடி இவர்கிட்ட இவர் கூட ஒன்று சேரணும், மறுபடியும் இவர் கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசையில் கோபிக்கிட்ட நான் உதவின்னு கேட்கவே இல்லை. ஏன்னா ராதிகாவோட வாழ்க்கையில் நான் என்றைக்கும் தலையிடணும்னு நினச்சதில்லை. ராதிகா செஞ்ச தப்பை நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் அவங்க வேலையை பார்க்குறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் கோபி அவருடைய ஹோட்டலில் வேலை பார்த்த அந்த ஸ்டாஃப் ஷெஃப்னு எல்லாரையுமே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்ப ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியா பாக்கியாவுக்கு உதவி செய்ய இங்கே கோபியும் முன் வந்து நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி நீ மட்டும் இல்லை, நானும் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வரேனே, நம்ம எல்லாரும் சேர்ந்து பாக்கியாவுக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல இங்கே கோபி, இனியா, ஈஸ்வரின்னு எல்லாருமே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு உதவி செய்ய போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த ராதிகா, கோபி இன்னும் வீட்டுக்கு வராமல் எங்கே போனாரு, என்ன செய்கிறாரு, எனக்கு ஃபோன் பண்ணவும் மாட்டேங்கிறாரே அப்படின்னு கோபி வீட்டுக்கு வரலையேன்னு ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. ஃபோன் பண்ணாலும் கோபி ஏன் எடுத்து பேச மாட்டேங்கிறாரு, வீட்டில் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ராதிகா. ஆனால் கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு தான் உதவி செய்ய போயிருக்காருன்னு தெரியாததால் கோபி தன்னுடைய பிஸ்னஸ்க்காக தான் வெளியில் போயிருக்காரு அப்படின்னு ராதிகா நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா அந்த பொங்கல் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்க கோபியும் அவர்கிட்ட வேலை பார்த்த ஸ்டாஃப், ஷெஃப்னு எல்லாருமே உதவி செஞ்சு அந்த ஆர்டரையும் நல்லபடியாக முடிக்கிறாங்க. அந்த ஆர்டரை வாங்கின ஒவ்வொரு கஸ்டமருமே மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவோட ஹோட்டலில் பாரம்பரிய உணவையும் ஆரோக்கியமான உணவையும் சமைச்சு தர ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு நிறையா கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆர்டர் பண்ணி அந்த சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் ஒரு பெரிய போர்டே வைக்கிறாங்க. அதில் கிராமத்து பாரம்பரியமான உணவை ரொம்ப கம்மியான விலையில இந்த ஹோட்டலில் தரோம் அப்படின்னு ஒவ்வொரு உணவையும் அங்கே எழுதியே போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே கோபி இங்கே வந்து, பாக்கியா என்னால் பிரியாணி ஆர்டரை நீ செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருந்து அவமானப்பட்டு நின்ன, எவ்வளவோ பணத்தை வீண் செலவு செஞ்சு, ஆனால் இப்போ என்னாலேயே நீ இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிருக்க அப்படின்னு பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேச, உண்மையாகவே இந்த ஆர்டரை நான் முடிக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் கோபி, நீங்கள் செஞ்ச உதவியால் தான், அதுக்கெல்லாம் நான் என்ன செஞ்சாலுமே சரியாகாது, ரொம்ப நன்றி கோபி அப்படின்னு சொல்ல, நீ எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் பாக்கியா, உன் நல்ல மனசு வேற யாருக்குமே வராது அப்படின்னு பாக்கியாவும் கோபியும் ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. பாக்கியாவோட ஹோட்டலை பற்றியும் அந்த சாப்பாடு உணவோட ருசியை பற்றியும் எல்லாருக்கும் தெரிய வருது. அதனால பாக்கியாவோட ஹோட்டலை தேடி நிறைய கஸ்டமர்ஸ் வர டிவிலையும் பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மினிஸ்டரும், பாக்கியா இவ்வளோ முன்னேறிட்டாங்களா, நான் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயே ரொம்ப நாள் ஆகுது, கண்டிப்பாக அங்கே போயிட்டு பிடிச்ச மாதிரி அந்த பாரம்பரியமான அந்த உணவெல்லாம் நான் சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மினிஸ்டர் பாக்கியா கிட்ட சொல்லாமையே அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. பாக்கியாவும் அங்கே இருக்கிற கஸ்டமரெல்லாம் கவனிச்சிட்டு இருக்க மினிஸ்டர் வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வாங்க மேடம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. உடனே இங்கே வந்து மினிஸ்டர் கேட்குறாங்க, என்ன பாக்கியா இதெல்லாம் விதவிதமான ருசியான சாப்பாடாக இருக்கும் போலயே, நீங்கள் ஆரோக்கியமான உணவை தான் கொடுக்குறீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஏன் டிவியில் கூட உங்களை பற்றி தான் புகழ்ந்து பேசுகிறாங்க, உங்கள் ஹோட்டலுக்கே நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், ஒரு பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சுருக்கீங்க போலயே, அதெல்லாம் நான் டிவியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், ஆமாம் இது என்னென்ன சாப்பாடுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, அப்படியா மேடம், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது வரகரிசி சாதம், இது கம்பஞ்சோறு, அது மட்டும் இல்லாமல் எள்ளு சாதம், சாம சாதம், திணை சாதம்னு எல்லா வகையான சாதமும் இதில் இருக்குது. ஆரோக்கியமான வகை வகையான உணவை கொடுத்தா கஸ்டமர் ஹோட்டலை தேடி வருவாங்கன்றதுக்காக தான் திணையரிசி உப்புமா, ஆவாரம் பூ இட்லி, கேழ்வரகு புட்டு, கோதுமை புட்டு, முடக்கற்றான் கீரை தோசை அப்படின்னு வகை வகையாக செஞ்சு வச்சுருக்கேன் மேடம். இதில் களி வகையும் இருக்குது. கேழ்வரகு களி, கோதுமை களி, உளுந்து களி, வெந்தய களின்னு எல்லாமே நீங்கள் சாப்பிட ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்பவே உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அங்கே மினிஸ்டரும் ரொம்பவே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப ருசியாக இருக்குது, இப்படியெல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது, ஆனால் இதுதான் ஆரோக்கியமான உணவுன்னு தெரியாமையே நாங்கள்லாம் இருந்துகிட்ருக்கோம். உங்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டா கண்டிப்பாக கஸ்டமர் எல்லாருமே ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டுட்டு போவாங்க பாக்கியா அப்படின்னு பாக்கியாவோட கைப்பக்குவத்தையும் அவங்க சமைச்சு வச்சிருக்க சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க மினிஸ்டர். இந்த பொங்கல் ஆர்டர் எடுத்து செஞ்சுருக்கீங்களே, ஆமாம் பொங்கலில் என்னதான் ஸ்பெஷலாக செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, கற்கண்டு பொங்கல் தான் இந்த தடவை நான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். அந்த ஆர்டரை தான் நான் எடுத்து செஞ்சேன் மேடம், நீங்களும் கண்டிப்பாக அதை சாப்பிட்டு பார்க்கணுன்னு சொல்ல, பாக்கியாவோட திறமையவும் பாக்கியாவோட புத்திசாலித்தனத்தையும் பார்த்து அங்கே வந்த எல்லாருமே பாக்கியாவை பெருமையாக புகழ்ந்து பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. மினிஸ்டரே பாக்கியாவை தேடி ஹோட்டல் வரைக்கும் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே அங்கே வந்து நின்று பார்க்க, அங்கே மினிஸ்டர் வந்து எல்லார்கிட்டேயுமே பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டுறாங்க. பாக்கியா இந்த நிலைமைக்கு வருவாங்க, இப்படி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்காட்சியில் பாக்கியா செஞ்ச உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு பாக்கியாவை அவ்வளோ புகழ்ந்து பாராட்டிட்டு போனேன். ஆனால் பாக்கியா மாதிரியே தனியாக இருக்க எல்லாரும் சாதிக்க முடியாதுன்னு நினைக்காம தனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை செஞ்சு இப்படி தான் முன்னேறணும் அப்படின்றதுக்கு பாக்கியா மட்டுமே ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு பேச, உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஆர்டரை நான் தனியாக செய்யலை, என் கூட வேலை பார்த்தவங்க, அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் எனக்கு துணையாக இருந்தாங்க. அதை விட ஒரு பெரிய ஆளை நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தணும். இவர் தான் கோபி. என் கூட இவர் வாழ்ந்தப்ப என்னை இவர் புரிஞ்சிக்கல, ஆனால் இப்போ என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு எனக்காக உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்போ இவர் தான் உங்களுடைய கணவரா அப்படின்னு கேட்க, பாக்கியா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கும்போது கோபி ரொம்பவே சந்தோஷமா, ஆமாம் பாக்கியா தான் என் மனைவி அப்படின்னு எல்லார் முன்னாடியுமே சொல்ல, இது எல்லாமே டிவியில் வந்துட்டுருக்குன்னு தெரியாமையே கோபி பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே உடனே மினிஸ்டரும் பாக்கியா கிட்ட ரொம்ப சந்தோஷம், இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட உங்கள் கணவர் ஒன்று சேர்ந்துட்டாரே, அதுவே ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த ஹோட்டலை நடத்தி நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போதே உடனே கோபியும் எல்லார் முன்னாடியும் சொல்கிறாரு, பாக்கியா என் மனைவியாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் பாக்கியாவோட அருமை பெருமை புத்திசாலித்தனத்தை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் நான் இருந்தது என்னுடைய பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா படிக்காதவ, இவளால் பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது, குடும்பத்தை கூட கவனிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு பாக்கியாவையும் என் குடும்பத்தையும் விட்டுட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டேன். நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ தான் பாக்கியாவோட நல்ல மனசை எனக்கு புரிய வருது. அது மட்டும் இல்லை, பாக்கியாவை பிரிஞ்சு நான் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பாக்கியாவை பார்த்து கோபி பேச, இங்கே எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க பாக்கியா. ஆனால் இங்கே கோபி மனசு மாறி எல்லாரும் முன்னாடியும் இவ்வளோ தெளிவாக தைரியமாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே இனியா, செழியன், இங்கே ஈஸ்வரின்னு குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயம் டிவி பார்த்துட்டு இருந்த ராதிகாவும் இங்கே கோபி பாக்கியாவை எப்பயுமே புகழ்ந்து பாராட்டி பேசுவார். ஆனால் பாக்கியாவை பிரிஞ்சது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் பாக்கியா மனைவியாக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ என்னை பற்றி அவருக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. வீட்டில் நான் காத்துட்ருக்கேன்ற எண்ணம் இல்லை. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் போய் பாக்கியாவுக்கு ஸ்டாஃபெல்லாம் அனுப்பி உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் கூடையே நின்று வேலை வேற பார்த்துட்ருக்காரு. இதில் வந்தவங்க கிட்ட எல்லாம் பாக்கியாவை புகழ்ந்து பேசி பாக்கியா என் மனைவின்னு வேற தெளிவாக சொல்லிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கறதுக்காகவா நான் பாக்கியா வீட்டுக்கு வந்தேன்? இதெல்லாம் என் அண்ணன் என் அம்மான்னு என் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்தா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? பாக்கியா இப்போ கோபியோட மனைவி இல்லை, நான் தான் இங்கே கோபியோட மனைவி. அப்படி இருக்கும்போது கோபி என்னை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்காம இப்படி பாக்கியாவை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காரே. அப்போ பாக்கியா மட்டும்தான் கோபியோட மனசில் இருக்காங்க போல். அதனால தானே இங்கே அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறதையே மறந்துட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு கோபி மனசில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராதிகா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவை பார்க்க மினிஸ்டர் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஆளுங்களும் பாக்கியாவுக்கு ஒரு நல்ல ஆர்டரெல்லாம் கொடுத்துட்டு போக பாக்கியா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு துணையாக கோபி சாரும் இருக்காரு. இவரால் தான் இந்த ஹோட்டலுக்கு பெரிய பிரச்சனை வந்தது. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே அந்த டிவியில் வந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா தன்னுடைய ஹோட்டலில் அதிக வருமானம் வர ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ராதிகா கோபி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கோபி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் என்னை விட்டு கொடுத்துருக்க கூடாது. இன்னைக்கு கண்டிப்பாக கோபியை நான் சும்மா விட மாட்டேன். கோபி என் கூட புது வீட்டுக்கு கிளம்பியே ஆகணும். அப்படி இல்லைன்னா நானும் மையவும் தனியாகவே அந்த புது வீட்டுக்கு போயிடுவோம். கோபிக்கு பாக்கியாவும் அவரோட குடும்பத்தில் உள்ளவங்களும் தான் முக்கியமாக தெரிகிறாங்களே தவிர்த்து என்னை பற்றியும் மையுவை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் கோபி பாக்கியா சந்தோஷமாக இருக்கிறத மட்டுமே யோசிக்கிறாரு. பாக்கியா கூடயும் தன்னுடைய குடும்பத்தோடையும் நல்லபடியாக ஆர்டரெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்தவங்க பேசுகிற அந் வந்தவங்க புகழ்ந்து பாராட்டுறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்பி வர அங்கே ராதிகாவும் மையுவும் நிற்கிறாங்க. பாக்கியா மேலே உள்ள கோவத்துலையும் ராதிகா வந்து கோபி மேலே உள்ள கோவத்துலையும் ஒரு முடிவோடு நிற்கிறாங்க. இங்கே கோபியும் பாக்கியாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வர இதை பார்த்துட்டு ராதிகா, என்ன கோபி இதெல்லாம், நீங்கள் என்ன பேசி வச்சுருக்கீங்க? நீங்கள் இவ்வளோ நேரம் பாக்கியா கூட அவங்க ஹோட்டலில் தான் இருந்தீங்களா? அப்போ என்னை பார்க்க வரணும், மையவும் ராதிகாவும் தனியாக வீட்டில் இருப்பாங்களேன்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு கேட்க உடனே கோபியும், நீ பொறுமையா இரு ராதிகா, பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நானே ஹோட்டலில் போய் பாக்கியாவுக்கு உதவி செய்ய இங்கே பெரிய ஆர்டரையும் நல்லபடியாக முடிச்சாச்சு. இங்கே வந்தவங்களும் பாக்கியா ஹோட்டலில் நிறைய ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இனி கண்டிப்பாக பாக்கியா என்னை விட அதிகமாக சம்பாதிக்க போகிறா. அந்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு திரும்பி வந்தா நீ என்ன என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குற அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எனக்கு வீட்டுக்காரரா இல்லை அந்த பாக்கியாவுக்கு வீட்டுக்காரரா? நான் கேட்குற கேட்குறதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு ராதிகா ரொம்பவே கோவமாக பேச, ஒரு பக்கம் பாக்கியா இன்னொரு பக்கம் கோபின்னு என்ன பேசனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இந்த பாக்கியா வேணும்னே என்னை நம்ப வச்சு இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறமா எனக்கு நல்லது செய்கிற மாதிரி செஞ்சுட்டு கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு என்ன நடந்ததுன்னு கூட தெரிஞ்சுக்காம பாக்கியா மேலேயும் இங்கே கோபி மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க ராதிகா. இந்த ராதிகாவோட கோவத்தை பார்த்துட்டு பயந்து போய் நிற்கிறாரு கோபி.